கடந்த சில ஆண்டுகளாகவே பார்த்தோம்னா மத்திய கிழக்கு நாடுகள்ல கடுமையான மோதல் போக்கு நிலவுது. அந்த அளவுக்கு பிரிக்க முடியாதது எதுவோ அப்படின்னு கேட்டா மத்திய கிழக்கு நாடுகளும் போரும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கான ஒரு சூழல் தான் பார்க்க முடியுது. அந்த வகையில மத்திய கிழக்கு நாடான சிரியாவை ஒட்டுமொத்த உலகமே மீண்டும் ஒரு முறை திரும்பி பார்த்திருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, அங்க இருக்கக்கூடிய ராணுவத்துக்கும் முன்னாள் அதிபர் பஷர் அல் ஆசாதுடைய ஆதரவாளர்களுக்கும் இடையே கடுமையான மோதல் ஏற்பட்டிருக்கு. இந்த மோதலினுடைய எதிரொலியா ஏராளமானோர் கொடூரமா கொன்னு குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. சாலையுடைய இரு மருங்களையும் பாக்குறோம்னா ரத்தம் தோய்ந்த சடலங்கள் அங்க மலை போல குவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த காட்சிகளை பார்க்கும்போது மனசு ரொம்பவே பதற செய்யறதாகவே இருக்கு. 1000த்திற்கும் மேற்பட்டோர் கொடூரமா இந்த சம்பவங்கள்ல கொல்லப்பட்டிருப்பதா அங்க இருக்கக்கூடிய மனித உரிமை கண்காணிப்பகம் தகவல் சொல்றாங்க. 2011ல இருந்து சுமார் 14 ஆண்டு காலமா அங்க நடக்கக்கூடிய உள்நாட்டு போருடைய மற்றும் ஒரு கோர நிகழ்வாதான் இந்த சம்பவங்களை விவரிக்கிறாங்க. சரி, இதுக்கு என்னதான் காரணம் அப்படின்னு விடை தேடி போனோம் அப்படின்னா பழிக்கு பழியா நடக்கக்கூடிய பழிவாங்கும் செயல்கள் தான் இந்த கோர சம்பவங்கள் அப்படிங்கிற பதில் தான் நமக்கு கிடைக்குது. 1971ல சிரியாவுடைய விமானப்படை அதிகாரியா இருக்கக்கூடிய ஹஃபீஸ் அல் ஆசாத் அந்த நாட்டுடைய 18வது அதிபரா பொறுப்பேற்கிறார். அது முதல் 2000வது ஆண்டு அவர் மறையற வரைக்கும் சுமார் 30 ஆண்டுகள் அந்த நாட்டினுடைய அதிபராகவே அவர் தொடர்றார். எதிர்கட்சிகளை ஒட்டுமொத்தமா ஒடுக்கி ஜனநாயக முறையான தேர்தல்களை நிராகரிச்சு இரும்புக்கரம் கொண்டுதான் அவர் நாட்டையே நிர்வகிக்கிறார். அவர் போன அதே பாதையை கையில் எடுத்து அதிபராறாரு அவருடைய மகன் பஷர் அல் ஆசாத். 2011ல தி அராப் ஸ்பிரிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அரபு எழுச்சி போராட்டங்கள் வலுக்குது. மன்னராட்சிக்கு எதிரா மக்கள் புரட்சி வெடிக்குது. இதனுடைய எதிரொலியா துனிசியா, லிபியா போன்ற நாடுகள்ல என்ன நடக்குதுன்னா சர்வாதிகார ஆட்சியை மக்கள் தூக்கி எறிகிறாங்க. அப்ப சிரியாலையுமே மக்கள் போராட்டங்கள் நடக்குது. ஆனா என்னதான் மக்கள் போராட்டங்கள் நடந்தாலும், ஆயுதம் ஏந்திய போராட்டங்கள் நடந்தாலும் பஷர் அல் ஆசாதுடைய ஆட்சியை கொஞ்சம் கூட அசைச்சு கூட பார்க்க முடியல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரஷ்யாவும் ஈரானும் ரெண்டு பக்கமும் அரண் போல உறுதுணையா இருந்ததால என்னதான் இது போன்ற போராட்டங்கள் வெடித்தாலும் பஷருடைய ஆட்சி அவர் தொடர்ந்துகிட்டே தான் இருந்தார். அவருடைய ஆட்சியில அரசை யாராவது எதிர்க்கிறாங்கன்னு வைங்க, அவங்களுக்கு பரிசு தூக்கு மேடை.
துப்பாக்கிச்சூடு, அதே மாதிரியே நிலத்தடி சிறையில காலவரையின்றி சிறைவாசம்னு ரொம்பவே கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்பட்டுச்சு. தன்னுடைய சொந்த நாட்டு மக்கள் அப்படின்னு கூட பார்க்காம அவங்க மேல பீப்பாய் குண்டுகள் வீச்சு, ரசாயன ஆயுதங்கள் வீச்சுன்னு அட்டூழியங்கள் பெருகியது. இந்த உள்நாட்டு போர்ல 6 லட்சத்திற்கும் அதிகமானோர் கொடூரமா கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இப்படி பல திசைகள்ல இருந்து பலவாறா எதிர்ப்புகள் வந்தாலுமே ரொம்பவே திடமா ஆட்சி புரிஞ்சிட்டு வந்த பஷருடைய ஆட்சிக்கு முடிவுரை எழுதினாங்க கிளர்ச்சியாளர்கள். எப்பன்னு கடந்த 2024 டிசம்பர்ல ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் அப்படிங்கிற கிளர்ச்சி குழு ஆலப்போ, அதே மாதிரியே சிரியாவுடைய தலைநகரான டமாஸ்கஸ் உள்ளிட்ட நகரங்களை கைப்பற்றாங்க. இதனால பஷருடைய ஆட்சி கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் கவிழுது. அவர் ரஷ்யாவுக்கு தப்பி ஓடுறாரு. அந்த கிளர்ச்சி குழுவுடைய தலைவரான அகமது அல்ஷாரா அந்நாட்டினுடைய இடைக்கால அதிபரானார். ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் அப்படிங்கிற கிளர்ச்சி குழு தான் சிரியாவை கைப்பற்றியது அப்படின்னு சொன்னாலுமே கூட அங்க அந்த கிளர்ச்சி குழு மட்டும் கிடையாது, இன்னும் எண்ணிலடங்கா கிளர்ச்சி குழுக்கள் இருப்பதா சொல்லப்படுது. உதாரணத்துக்கு சிரியால இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிராந்தியத்தையும் ஒரு குழு கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறது தான் உண்மைங்கிறதே அங்க இருக்கக்கூடிய நிலவரமா சொல்லப்படுது. லெபனானை ஒட்டிய நகரங்கள் ஆலப்போ, டமாஸ்கஸ் இந்த பகுதிகள்லாம் ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் கிளர்ச்சி குழுக்கு கீழே வர மாதிரி அடையாளம் தெரியாத ஆயுதம் ஏந்திய குழுக்கள் பல்வேறு பகுதிகளை கட்டுப்படுத்துறதாவும் சொல்லப்படுது. இப்படி ஈராக்க ஒட்டிய பகுதிகளை குர்திஷ் போராளிகள் குழு கட்டுப்படுத்துறதா சொல்லப்படுது. அதே மாதிரியே இஸ்ரேல் எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய சிறிய பகுதிகளில் சின்ன சின்ன இடங்களை இஸ்ரேல் ராணுவமும் கட்டுப்படுத்துறதாவும், அதே மாதிரியே துருக்கியை ஒட்டிய பகுதிகளை துருக்கி ராணுவம் ஆதரவு பெற்றிருக்கக்கூடிய சிரியா தேசிய ராணுவம் அப்படிங்கிற அமைப்பு கட்டுப்படுத்துறதாவும் சொல்லப்படுது. அதே மாதிரியே ஈராக் எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய சிரியா பகுதியில குறிப்பிட்ட பகுதிகளை அமெரிக்க ராணுவம் வசமா வச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சிரியாவினுடைய வடகிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய சிறை முகாம்கள்ல ஆயிரக்கணக்கான IS தீவிரவாதிகள் அடைக்கப்பட்டிருக்காங்க. சிரியால IS தீவிரவாதிகளுடைய செயல்பாடு தொடர்வதா மேற்கத்திய மற்றும் பிராந்திய நாடுகள் சொல்லக்கூடிய அதே நிலையில தான் IS தீவிரவாதம் அந்த பகுதிகளில் மறு எழுச்சி பெறவும் வாய்ப்பு இருப்பதா எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இப்படி பல குழுக்கள் சிரியாவை கட்டுப்படுத்துறதுனால பஷருடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்ட போதே இனி அங்க இருக்கக்கூடிய மக்களினுடைய எதிர்காலம் என்ன ஆகுமோ அப்படிங்கிற பெரிய கேள்வி எழுந்தது. இப்ப ஆட்சி கவிழ்க்கப்பட்டு 3 மாசம்தான் ஆச்சு. இந்த 3 மாசத்துல 1000 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி தான் வெளிவந்திருக்கு. சிரியால பஷர் அல் ஆசாதுக்கு ஆதரவளித்த மக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கடலோர மாகாணங்களான லட்டாக்கியா, டார்டூஸ் இந்த பகுதியில இருக்கிறவங்க தான். இவங்களுக்கும் இடைக்கால அரசு படைகளுக்கும் தான் இப்ப சண்டை ஏற்பட்டிருக்கு. இதுல பாதுகாப்பு படையினர் தவிர்த்து சுமார் 700க்கும் மேற்பட்டிருக்கக்கூடிய பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க.
இந்த பொதுமக்கள்ல பெரும்பாலானோர் அப்படின்னு பார்த்தோம்னா பஷர் அல் ஆசாதினுடைய அலவைட் அப்படிங்கிற மதப்பிரிவை சார்ந்தவங்க. சிரியாவை பொறுத்த வரைக்கும் சன்னி பிரிவு இஸ்லாமியர்கள் ஜாஸ்தி, பெரும்பான்மையா இருக்காங்க. இப்ப ஷியா இஸ்லாமிய பிரிவினுடைய ஒரு பகுதியா இருக்கக்கூடிய ஆலவைட் அப்படின்னு பாக்குறோம்னா அந்த சிரியா நாட்டுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகையில சுமார் 10% பேர் இருக்காங்க. இப்ப அச்சுறுத்தல் அதிகமாக அதிகமாக ஆலவைட் மதப்பிரிவை சேர்ந்தவர்கள் எல்லாம் தங்களுடைய வீடுகளை விட்டு வெளியேறி லெபனானை நோக்கி படையெடுப்பதாகவும், சிலர் ரஷ்ய ராணுவ தளத்துல தஞ்சம் புகுவதாகவும் அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் சொல்லுது. இது மட்டும் இல்லாம தங்களுடைய சொந்த நாடு இப்படி மீண்டும் மீண்டும் இரத்த களரியா மாறுவதை பார்க்க முடியாம கண்ணீர் சிந்தக்கூடிய மக்கள் எல்லாமே சொல்லக்கூடிய ஒரே விஷயம் போர் வேண்டாம் அப்படிங்கிறது தான்.
நாங்க மீண்டும் ஒரு பிரிவினைவாத போற விரும்பல. சிரியாவை கட்டியெழுப்பவே ஆசைப்படுறோம். சண்டையால நாடு ரத்த களரியா மாறுறத நாங்க விரும்பல. போரால எதுவுமே மாறாது. சிரியா மீண்டு வருவதை விரும்பாதவங்களே போரால பயனடைவாங்க. நாங்க போற வெறுக்கிறோம், அமைதியை விரும்புறோம்.
இதற்கிடையில முன்னாள் ஆட்சியாளர்கள், அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய அந்நியர்கள் புதிய கலவரத்தை தூண்டி விடுறாங்க அப்படின்னு இடைக்கால அதிபரான அல் ஷாரா குற்றம் சாட்டி இருக்கக்கூடிய அதே வேளையில சிரியால மீண்டும் அமைதியை நிலைநாட்டுவோம் அப்படின்னு உறுதியளிச்சிருக்காரு. சிரியால 1000த்திற்கும் மேற்பட்டோர் கொலை அப்படிங்கிற செய்தி உள்நாட்டு போர்ல இருந்து மெல்ல மெல்ல விடுபட்டு அமைதியை நோக்கிய தேசத்துல மீண்டும் உள்நாட்டு போர் விஸ்தரிக்க செஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் தான் ஏற்படுது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.